பிக் பாஸ் லைவ்ல வந்து பாத்தீங்கன்னா சாச்சனா மற்றும் ஜாக்லினுக்கு இடையே சின்ன வாக்குவாதம், அதை பத்தியும் பார்க்க போறோம். அதுக்கப்புறம் முத்துக்குமார் கிட்ட ட்ரூ ஆர் ஃபால்ஸ், ஸோ சௌந்தர்யாக்கு இருந்த பல டவுட்டுகளை வந்து கேட்டுட்டாங்க. அதுல ஒரு பக்கம் வந்து தர்ஷிகாவுக்கும் பல டவுட்டுகள் இருந்தது. அது பொறாமையின் வெளிப்பாடாக கூட நம்ம பார்க்கலாம். இதெல்லாம் லைவ்ல நடந்து முடிஞ்சுது. இதுல குறிப்பா சொல்லணும்னா சாச்சனா ஒரு மிகப்பெரிய பல்பு வாங்கினாங்க. முத்துக்குமார் நம்மளதான் பிடிக்கும்னு சொல்லுவாங்கன்னு நினைச்சு பெரிய மொக்க வாங்கின தருணங்கள்லாம் இருக்கு. எல்லாத்தையும் டீட்டெயிலா பாத்துருவோமா? வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சில இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோ பிடிச்சதா லைக் பண்ணுங்க. கண்டென்ட்குள்ள போயிடலாம். ஆக்சுவலா என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, அந்த ரெண்டு பெட்ரூமுக்கு நடுவுல ஒரு டிவைடர் போட்டிருக்காங்களே, அங்கதான் ஒரு டிஸ்கஷன் போது, ஐ மீன் என்னன்னா பியூரிஃபை வாட்டர் வர்சஸ் கலங்கல் தண்ணி, சேத்து தண்ணி அப்படின்ற ஒரு டிஸ்கஷன் போது ஜாக்லின் சொல்றாங்க, இந்த ஷோவை பொறுத்தவரையில நம்ம வீட்டுல கூட நம்ம அப்பா அம்மா கிட்ட எல்லாம் நம்ம கோவப்படுவோம், அவ்வளவு கோவம் நம்ம வெளிப்படுவோம். ஆனா இந்த ஷோல வந்து நம்ம எல்லாத்தையுமே என்ன பண்றோம்னா அந்த ப்ராசஸ் பண்ணி எதை பேசலாம் எதை பேசக்கூடாதுன்றதை தெரிஞ்சுக்கிட்டு தான் நம்ம பேசுறோமே. ஆனா இப்போ மக்கள் எல்லாருக்குமே புரியும், நம்ம ஒரு வார்த்தை விட்டாலுமே அது ஏன் அதை பண்ணியிருப்பாங்க, அதோட வெளிப்பாடு எதனா இருக்கும்னு மக்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ற அளவுக்கு தெரிஞ்சிருப்பாங்க. இப்ப அது புரியாமலாம் இல்ல, சோ இவங்க அப்படி கிடையாது, அது ஒரு இதுல வந்துருச்சுன்னு மக்கள் புரிஞ்சுப்பாங்க அப்படின்ற மாதிரி ஜாக்லின் ஒரு பக்கம் சொல்றாங்க. இது எப்படி அப்படின்ற மாதிரி அவங்க கொடுத்தோன்னே எக்ஸாம்பிள் எல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. யாருன்னா ராணுவ அதை அப்படி கேள்வி கேட்டுட்டு இருக்காரு, இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆக்சுவலா அந்த பியூரிஃபை வாட்டர் கலங்கல் தண்ணினா, பியூரிஃபை வாட்டர்னா நல்லவ மாதிரி இருக்கிறது, முழுக்க முழுக்க நல்லது. ஆனா இந்த தண்ணி அப்படி கிடையாதுல்ல, சேத்து தண்ணின்றது நல்லதும் இருக்கு கெட்டதும் இருக்கு அப்படின்ற மாதிரி மீன் பண்றாங்க. ஓகே, அப்ப வந்து இந்த ஷோ முழுக்க முழுக்க பாசிட்டிவ் சைடை மட்டும் காட்டுற ஷோ இல்ல. இதுல வந்து எல்லாரோட பாசிட்டிவ் மட்டும் சொல்லணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா பாசிட்டிவ்ஸை நம்ம அடக்கி வச்சுட்டு நெகட்டிவ் தான் சொல்லணும். அவனை போட்டு அடிச்சாதான் நம்ம மேல போக முடியும். That's the game அப்படின்னும் போது கேமோட பேட்டர்னே அதுதான். ஸோ பிக் பாஸோட கேமை பொறுத்தவரையும் நம்ம அடுத்தவனை பத்தி நம்ம ஜட்ஜ்மெண்ட்டே வைக்கல, அவனை பத்தி எதுவுமே சொல்லக்கூடாதுன்னு நினைச்சாலுமே ஒரு சுச்சுவேஷனை கிரியேட் பண்ணி நீங்க அவனை பத்தி சொல்ல வேண்டிய கட்டாயத்துல தான் தள்ளப்படுவாங்க. அதுதான் பிக் பாஸோட கேம். ஸோ அந்த ரீதியில வந்து நீங்க நல்லவனா சொல்லி என்ன பண்ண போறீங்க? நல்லதை சொல்லி நீங்க அந்த அளவுக்கு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த முடியாது. நெகட்டிவ் தான் சொல்லணும், நெகட்டிவா தான் பேசணும் அப்படின்றது மீன்ஸ் பாசிட்டிவ் இருக்கும், ஆனா அதை சொல்ல வேண்டிய இடத்துல சொல்ல மாட்டாங்க. அதை வச்சுக்கிட்டு அவங்களோட நெகட்டிவ் தான் பின் பாயிண்ட் பண்ணணும்ன்ற எக்ஸாம்பிள் எல்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஓகே, ஒரு பக்கம் இந்த ஒரு எக்ஸாம்பிள் நடந்துட்டு இருக்கு. நடுவுல வந்து சோ நெகட்டிவ் தான் அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே சாச்சனா அது எப்படி இதெல்லாம் ஒத்துக்க முடியாதுங்க, அப்பெல்லாம் கிடையாதுங்கன்ற சாச்சனா சொல்லும் போது சரி எக்ஸாம்பிள் அப்படின்னா மாதிரி சாப்பாடு மேட்டர், இப்ப எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க சாச்சா, நீ வர சாச்சனா அப்படின்ற மாதிரி சாப்பாடை பத்தி ஜாக்லின் எக்ஸாம்பிள் கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. கொடுத்த உடனே சாப்பாடை பத்தி எக்ஸாம்பிள் கொடுக்காதீங்க, வேற எதனா கொடுங்கன்னும் போது அப்படி கொடுக்க முடியாது சாச்சனா அப்படின்ற மாதிரி ஜாக்லின் சாப்பாடுன்ற மாதிரி சொன்ன உடனே எப்ப பார்த்தாலும் சாப்பாடு சாப்பாடு அப்படிலாம் கொடுக்க முடியாது சாச்சனான்ற மாதிரி ஜாக்லின் பேசுவாங்க. ஓகே, இப்பதான் பாத்தீங்களா, எதா இருந்தாலும் ஓப்பனா மூஞ்சில அடிச்ச மாதிரி பேசணும். உடனே ஜாக்லின் சொல்லுவாங்க மூஞ்சில அடிச்ச மாதிரி பேசுற சாச்சனா அப்படின்னும் போது, இப்பதான் நீங்க சொன்னீங்க எதா இருந்தாலும் ஓப்பனா பேசணும் அப்படின்ட்டு, அதுதான் நான் இப்படி சொல்லிட்டேன் போது நீ அப்படி பேசினா என்னோட ரெசிபிகேஷன் இப்படிதான் இருக்கும்ன்ற மாதிரி. சோ அது லிட்டரலி ஜாக்லின் பல்ப் வாங்கின மொமெண்ட் தான்.
அவங்க சாப்பாடு பத்தி தான், சாச்சனாவோட சாப்பாடு தான் பெரிய இஷ்யூ. ஏன்னா முன்னுக்கு பெருனா முரணாகவே மாத்தி மாத்தி பேசுறது சாச்சனா. நீங்க சோசியல் மீடியால எல்லாமே பார்த்திருப்பாங்க, கத்திரிக்காய் பிடிக்காதுன்ட்டு. அதை பத்தி நான் எடுத்துட்டே வரல. பட் மெயின் டிராபேக்கா இருக்குது அவங்களுக்கு ஒரு ப்ரிவிலேஜ் இருக்குல்ல, அதுதான் மேஜர் டிராபேக்கா இருக்கு. அதுதான் அங்க ஜாக்லின் எடுத்து உடைக்கிறாங்க. நடுவுல பல்ப் வாங்கிட்டு போனது ஜாக்லின். அடுத்தது ஜெஃப்ரி கிட்ட பேசும்போது சும்மா சாப்பாடு சாப்பாடு எக்ஸாம்பிள் கொடுத்திருந்தா எப்படின்னும் போது உடனே ஜெஃப்ரி அது எக்ஸாம்பிள் இல்ல, அதுதான் ரியல்ன்ற மாதிரி ஜெஃப்ரி போட்டு பொழந்துட்டான். இன்னொரு வார்த்தையும் சொல்றாங்க, ஜாக்லினுக்கு சாப்பாடை தவிர்த்து வேற எதனா சொல்ல சொல்லுங்க. இந்த மாதிரி அந்த மாதிரி தப்பு என்கிட்ட இல்லைங்க, நான் வந்து ஒரு சூப்பர் பிளேயர், என் மேல ஒரு தப்புகளும் கிடையாதுன்ற மாதிரி சாச்சனா பேசுறாங்களே. தயவு செய்து சாச்சனா வெளியே வெளியே வந்து சொல்லிட்டு போறீங்க, என் மேல சாப்பாடை தவிர வேற குறைகளே இல்லைன்ட்டு. நிறைய குறைகள் இருக்கு. அது வந்து ஜாக்லின் அங்க கோவத்தில் வெளிப்படா போயிட்டாங்களே தவிர்த்து உங்களுக்கு குறைகள் இருக்கு, என்கிட்ட வேற எந்த டிராபேக்கும் இல்லாதுன்னு பேசாதீங்க. சோ வேணா கிளம்ப சொல்லுங்க, வெளியே போக சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி பேசுறாங்க. யார் வெளியே கிளம்ப போறாங்கன்னு இந்த வாரம் தெரியுது. உங்க டேடி வரி இருக்கிற வரையும் நீ கிளம்ப மாட்டேமா, நீ வீட்டுல தான் இருப்ப. ஓட்டிங்லேயே நீ கடைசியில வந்தா கூட உன் டேடி என் பொண்ணை எப்படி வெளியே அனுப்புவீங்க அப்படிங்கிற மாதிரி அவர் காப்பாத்தி உள்ள வைக்கலாம் கேளுங்க அப்படின்றதான் நடக்க போகுது. இது ஒரு பக்கம். அடுத்து என்ன பண்றாங்க, சோ சௌந்தர்யாக்கு வந்து டாஸ்க் கொடுக்கணும்ல, அப்ப என்ன பண்றாங்க, முத்துக்குமாரை கூப்பிட்டு ட்ரூ ஆர் ஃபால்ஸ் சொல்லுங்க முத்து அப்படின்னு கேக்குறாங்க. முதல்ல முத்து இந்த கேம்ல நீங்க உண்மையா தான் இருக்கீங்க, நீங்க நீங்களா இருக்கீங்களான்னு கேட்டபோது உடனே வந்து முத்து எஸ்ன்னு சொல்லிட்டார். நான் நானா தான் இருக்கேன் அப்படின்ற மாதிரி எஸ் கொடுத்துட்டார். மத்தவங்களோட கேம் பிளேயும் நீங்க சேர்த்து விளையாடுறீங்களா முத்து, எஸ் ஆர் நோன்னும் போது நோன்னு சொல்றாரு. நோன்னு சொல்லிட்டு எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கலாமான்னு கேட்கும்போது எக்ஸ்பிளனேஷன் எல்லாம் கொடுக்க கூடாது, எக்ஸ்பிளனேஷன் கிடையாதுன்ற மாதிரி கட் பண்ணிட்டாங்க அந்த இடத்துல. எஸ் ஆர் நோ மட்டும் தான், எக்ஸ்பிளனேஷன் கிடையாதுன்ட்டாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இன்னொரு கேள்வி, நீங்க இந்த கேமை உண்மையா தான் விளையாடிட்டு இருக்கீங்களா, நேர்மையா விளையாடிட்டு இருக்கீங்களா என்னும் போது உங்களுக்கா நேர்மையாவும், ஐ மீன் உங்களுக்கு நேர்மையா இருக்கீங்களா, டீமுக்கு உண்மையா இல்லாம உங்களுக்கு இதுவா இருக்கீங்களான்னும் போது எஸ்ன்னு சொல்லிடுறாரு. ஓகே, என்ன சொல்ல வர்றாருன்னா டீமை ஏமாத்திருக்கீங்களா அப்படின்னா மாதிரி எஸ்ன்னு சொல்லிட்டாரு அந்த இடத்துல. ஓகே, தப்பு மறைச்சு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா உங்களோட தப்பை மறைச்சு வச்சிருக்கீங்களா, தப்பை மறைச்சு பேசுறத உங்களுடைய பேச்சு மூலியமா தப்பை மறைச்சிருக்கீங்களான்னா எஸ்ன்ட்டார், அதையும் நான் பண்ணிருக்கேன்னு சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு கோவம் வரும், அதை அன்பால மறைக்கிறீங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்ல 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 ஃபால்ஸ், கோவம் வரது நான் வெளிப்படுத்தியே காட்டுவேனே தவிர அன்பாலாம் மறைக்கல அப்படின்ற கேள்விகள்லாம் வந்து சௌந்தர்யா தரப்போட கேள்விக்கு. அடுத்து சோ ஜாக்லினை சப்போர்ட் பண்றது உங்களோட கேம் பிளேவா, ஜாக்லினை சப்போர்ட் பண்ணி எடுத்துட்டு போறது உங்க கேம் பிளேவான்ற மாதிரி தர்ஷிகா கேட்பாங்க. நோ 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 அப்பெல்லாம் கிடையாது, ஃபால்ஸ் தான். பட் ஜாக்லினும் நீங்களே ஏதோ ஒரு கேம் விளையாடுறீங்களே போது அந்த கேம்லாம் கொஞ்சம் யோசிக்க தோணுது, அது கொஞ்சம் யோசிக்கணும் தான் அப்படின்ற பதில் அந்த இடத்துல கொடுக்கல. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஜாக்லின் வந்து ஃபைனல் வரதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்ற மாதிரி தர்ஷிகா கேட்டபோது கண்டிப்பா ட்ரூ ஜாக்லின் ஃபைனல்ஸ் வருவாங்க, அதுல மாற்று கருத்து இல்லை, என்னை பொறுத்தவரையும் ஜாக்லின் ஃபைனலிஸ்ட் அப்படின்றத முத்து ஓப்பனா சொல்றாரு. உடனே சாச்சனா வந்து சொல்றாங்க, ஆமா ஆமா முத்து அதை சொன்னா எனக்கும் தெரியும், சாச்சனா கிட்டயும் சொல்லியிருக்கேன், அவங்க ஃபைனலிஸ்ட் எனக்கும் தெரியும் போது இவங்களுக்கு வந்து ஒரு பொசிஷனஸ் ஆகுது. ஏன்னா இந்த ஜாக்லின் வந்து காலைல வந்து முத்துக்குமார் ஜாக்லின் வந்து இண்டிவிஜுவல் பிளேயர் அப்படின்னு சொல்லிட்டாங்களே, அதுக்கு ஒரு டீட்டெயில் எக்ஸ்பிளனேஷனுமே இந்த இடத்துல கொடுப்பார். அதை கேட்ட உடனே உங்களுக்கு ஒரு மாதிரி அது எப்படி இண்டிவிஜுவல் பிளேயர், அது எப்படி இதுன்ற மாதிரி ஒரு ரியாக்ஷன் நடக்கும்.
ஓகே, அதுல வந்து கொஞ்சம் பொசிஷனஸா இல்ல பொசிஷனஸ்ல பொறாமை இருக்கும் இல்லையா, அது தர்ஷிகா கிட்ட தெரியுது. ஓகே, தர்ஷிகா தான் அதை கேட்டுட்டு இருக்காங்க. உடனே இவங்க சாச்சனா வந்து ஒரு கேள்வி கேட்கறாங்க, இந்த வீட்லயே ரொம்ப ரொம்ப முத்துக்கு பிடிச்ச நபர் நான் தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி கேட்கறாங்க. முத்து ஃபால்ஸ் சென்டர், சாச்சனா மொக்க வாங்கின மொழிபாடு. ஏன்னா முத்துக்கு சாச்சனாவை பிடிக்கணும்னு எதிர்பார்த்திருக்காங்க, ஆனா முத்து நோ சொன்னோன்னா அதை எதிர்பார்க்கல. அதுக்கப்புறம் வந்து திரும்ப நான் சொல்றேன் அப்படிங்கிற மாதிரி என்ன சொல்றாரு, எழுந்து போகும்போது முத்துக்குமார் சௌந்தர்யா தான் ஸ்ட்ராங் பிளேயர் இந்த வீட்டுல, Soundarya one of the finalist நான் சொல்றேன் அப்படின்ற ஓப்பனா சொல்றாரு. முத்து நல்லா கொளுத்தி போட்டீங்க முத்துன்ற மாதிரி சௌந்தர்யாவோட டைலாக். அதுக்கப்புறம் வந்து எனக்கு கூட சௌந்தர்யாக்கெல்லாம் ஃபைனலிஸ்ட் வர மாட்டாங்கன்ற மாதிரி சாச்சனா ஒரு பக்கம், எனக்கு சௌந்தர்யா ஃபைனலிஸ்ட் வர மாட்டாங்க, ஜாக்லின் கண்டிப்பா ஃபைனலிஸ்ட் வருவாங்க அப்படின்ற மாதிரி சில பல விஷயங்களை சொல்றாங்க. அது எப்படி நீங்க ஃபைனலிஸ்ட் இப்பெல்லாம் டிசைட் பண்ணலாம், யாரு பண்ணலான்ற மாதிரி பவித்ரா கேக்குறாங்க. ஏங்க இப்ப இருக்கிற கேம் இவ்வளவு தூரம் கேம் டிராவலா இருக்கிறத பேஸ் பண்ணி நான் ப்ரிடிக்ட் பண்றேன், இந்த ஜட்ஜ்மெண்ட் தானே கேம் அப்படின்னு. அது எப்படி நீங்க ஜட்ஜ் பண்ணுவீங்க? எதா இருந்தாலும் மக்கள் தானே ஜட்ஜ் பண்ணணுன்றது. கரெக்ட் பவித்ரா, நீங்க ஒரு விஷயத்த பண்றீங்க, முழுக்க முழுக்க அதை வந்து டிசைட் பண்றது மக்கள் தான், அதுல எந்த விதமான பாரபட்சமும் இல்ல, மாற்று கருத்து இல்ல. ஆனா இது வரைக்கும் கேம் பிளே வந்ததுல நீங்க ஃபைனலிஸ்ட் போவீங்களா மாட்டீங்களான்றது உங்களோட கேப்பபிலிட்டி ரொம்ப முக்கியம். அதை தவிர்த்து நீங்க ப்ரிடிக்ட் பண்ணக்கூடாதுன்றதே தப்பு தானே. சோ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ப்ரெடிக்ஷன் இருக்கும். முத்துக்குமாரோட ப்ரெடிக்ஷன், இன்னொரு பக்கம் சாச்சனாவோட ப்ரெடிக்ஷன் போது அவங்க ஃபைனலிஸ்டோட ப்ரெடிக்ஷன் நீங்க ப்ரிடிக்ட் பண்ணலன்னா நீங்க தகுதி இல்ல அப்படின்னு நினைக்கிறாங்கன்னா அப்ப நீங்க தகுதியான நபர்களா நீங்க காட்ட வேண்டும் அப்படின்றதுதான் பேஸ் பாயிண்ட். இதுல என்னன்னா நான்லாம் அப்படிலாம் நினைக்கல அப்படின்றது தர்ஷிகாலாம் நான் திங்கே பண்ண மாட்டேன்றாங்க, நான்லாம் அப்படி நினைக்கல அப்படின்றதையுமே சொல்றாங்க. பவித்ரா வந்து என்ன நினைக்கணும்னா, நம்ம ஃபைனலிஸ்ட்ல ஒரு வேளை இருக்கணும்னா நம்ம என்ன பண்ணணும்னு யோசிக்கணும், அது அவங்க ஏன் சொல்றாங்கன்றது யோசிக்கணும், அதுதான் ஓகே. பட் நீங்க அதுக்கு போனோம்னா உங்களுக்கான முயற்சிகள் போடலாம். இப்ப இருக்கிற கேம் ட்ரெண்ட்ல அப்படி இருக்கணும், நீங்க போனோன்றது அது அவங்களோட தப்பு கிடையாது இல்லையா? இதை வந்து ஜஸ்டிஃபை பண்ணி அங்க ஒரு டிபேட்டா போச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டாங்க, சாச்சனா வந்து சொல்லிட்டாங்க, ஏன் அப்படின்னா ஜாக்லின் இங்க வில்லி மாதிரி இருக்காங்க. ஓப்பனா சொல்லணும்னா ஜாக்லின் வந்து வெளியே, இங்க வீட்டுல இல்ல, வெளியே வந்து அவளுக்கு நெகட்டிவ் இருக்கு அப்படின்னும் போது அப்படி ஜாக்லின் நெகட்டிவா நினைக்கிற அப்படின்ற மாதிரி சௌந்தர்யா கேக்குறாங்க. உடனே இல்ல வெளியே நெகட்டிவ் இருக்கு அப்படின்றது ராணவ சொல்லியிருக்கான்ல, வெளியே நெகட்டிவ் இருக்குன்ட்டு. அதனால ஒரு ஹீரோ இருக்கானா வில்லன் இருக்க வேண்டும். சோ வில்லன் ஹீரோ இருந்தா தானே ஃபைனலிஸ்ட் நல்லா இருக்கும். அதனால ஃபைனலிஸ்ட் வந்து ஜாக்லின் கண்டிப்பா இருப்பாங்கன்னு எனக்கு தோணுதுன்ற மாதிரி சொல்லிட்டு போறாங்க. ஓகே, இதை சொல்லிட்டு போனவொடனே சௌந்தர்யா சொல்றாங்க, முத்து வந்து சௌந்தர்யாவை நல்லா பேசுறாங்கல்ல, அவங்க ரெண்டு பேரும் கான்வர்சேஷன் இது பண்றதாலதான் இவ பிரெயின் வாஷ் பண்ண மாதிரி ஆயிடுச்சு. முத்துவோட பேசி பேசி அவ இதுதான் கேம், இதுதான் ஸ்ட்ராட்டஜி, இதெல்லாம் பிளான் பண்ணி போயிட்டு இருக்காங்க. சோ இது முத்துனால தான் இவளோட இதெல்லாம் நடந்துட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி இங்க ஒரு பக்கம் பேசிட்டு இருக்காங்க. அடுத்து என்ன பண்ணிட்டாங்க, சாச்சனாக்கு ஒரே மண்டையில ஓடிட்டே இருக்க ஒரு விஷயம். முத்து என்ன சொன்னாரு, எனக்கு பிடிச்ச பிளேயர் நீ கிடையாது, எனக்கு பிடிச்ச நபர் நீ கிடையாது அப்படின்னும் போது திரும்ப வந்து கேட்கறாங்க, அப்போ உனக்கு பிடிச்ச நபர் ஜாக்லின் தானா அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்பாங்க. நான் வந்து ஜாக்லின் பிடிச்ச நபரான்னு கேட்கல, ஜாக்லின் ஒரு நல்ல பிளேயர் தான் சொன்னேனே தவிர்த்து எனக்கு பிடிச்ச நபரான்றத நான் சொல்லல. எனக்கு பிடிச்ச ஒரே நபர் ஒரே பிளேயர் 17ஆம் நம்பர்ல வந்த பிளேயர்ன்றது சொல்லிடுவார் முத்து. சரிடா 17ஆம் நம்பர் யாரா வந்ததுன்னு பாத்தீங்கன்னா முத்துக்குமார் தான் அவரே சொல்லிக்கிறார். ஓகே, சாச்சனா வந்து ஒவ்வொருத்தர்கிட்டயே கேட்டு யார் அது யார் அதுன்னு ட்ரை பண்றாங்க. கடைசியில முத்து தான் கேட்டவொடனே பல்ப் வாங்கிட்டு திட்டு வாங்கிட்டு போயிட்டு இருந்தாங்க. இதுதான் தற்போதைய லைவ் நிலவரம். நீங்க என்ன நினைக்கிறீங்க, உங்களோட ஃபைனலிஸ்ட் ப்ரெடிக்ஷன் யாரு அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. Bye guys.